உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 9 கோடி மைனஸில் இருக்குது. நான் வந்து எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு ஸ்ரீவில்லிபுத்தூரில் என் பேரில் வந்து ஒரு கம்பெனி கிரியேட் பண்ணி ஜிஎஸ்டி வரைக்கும் இது பண்ணியிருக்காங்க. என் ஆதார் கார்டில் எப்படி கிடச்சதுன்னு தெரியல சார். என் ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே எடுத்திருக்காங்க. ஃபோட்டோஸ் முத கொண்டு எல்லாமே எடுத்திருக்காங்க. சைன்லேருந்து எல்லாமே எடுத்திருக்காங்க. இல்லை சார், எனக்கு எதுவுமே கால் பண்ணல. ஒரு 8 months before கால் பண்ணாங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்ட்டு நான் வந்து எனக்கு வந்து இது ஒரு 15 டேஸாக வந்து எனக்கு ஒரு இது பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. குழந்தைய பார்க்க முடியல என்னால். இந்த கம்பெனி யார் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி எனக்கு கொடுக்கணும். என் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ்லேருந்து எடுத்து விட்ருங்க சார். என் பேர் வந்து கலைவாணி. என் ஹஸ்பண்ட் வந்து ஏர்போர்ட்டில் கான்ட்ராக்ட் பேஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து மன்னாபுரம் ஸ்லம் ஏரியாவில் தான் இருக்கும். என் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. நான் வந்து சிலிண்டருக்கு காசு எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் போனது. போனப்போ வந்து அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கம்மா, அது மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 9 கோடி மைனஸில் இருக்குது, நீங்கள் ஒரு கம்பெனி கிரியேட் பண்ணியிருக்கலாம் என்ன கேட்டாங்க. இல்லை சார், என் கம்பெனி நான் கிரியேட் பண்ணல, என்னோட அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, நான் வந்து எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு ஸ்ரீவில்லிபுத்தூரில் என் பேரில் வந்து ஒரு கம்பெனி கிரியேட் பண்ணி ஜிஎஸ்டி வரைக்கும் இது பண்ணியிருக்காங்க. நான் வந்து கிரியேட் பண்ணதுக்கு அவங்க பேங்க் மேனேஜர்கிட்ட பார்த்து பேசினதுக்கு நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க, இது வந்து ஜிஎஸ்டி அரியர் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. நேற்று வந்து கமிஷனர் சார்கிட்ட மேடம்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க சைபர் கிரைமுக்கு அனுப்பி விட்டாங்க. சைபர் கிரைமில் இது வந்து ஃபோர்ஜரி மோசடிமா, இது டாக்குமெண்ட் மோசடி இது அப்படின்ட்டாங்க. இதை வந்து நாங்கள் குற்றப்பிரிவுக்கு நாங்கள் அனுப்பிவிட்றோம் அப்படின்ட்டாங்க. இப்போ என் ஆதார் கார்டில் எப்படி கிடச்சதுன்னு தெரியல சார். என் ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே எடுத்திருக்காங்க. ஃபோட்டோஸ் முத கொண்டு எல்லாமே எடுத்திருக்காங்க. சைன்லேருந்து எல்லாமே எடுத்திருக்காங்க. என் அக்கௌண்ட் நம்பரில் எதுவுமே வரல சார். எந்த நோட்டிஃபிகேஷனுமே வரல. ஜஸ்ட்டு நான் நார்மலாக என் அக்கௌண்ட்டில் 3200 ரூபா தான் வச்சிருந்தேன். பேலன்ஸ் எல்லாமே சேர்த்து எனக்கு ஃப்ரீஸ் ஆயிருச்சு. ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்து நான் பேங்க்ல போய் பார்க்க வந்து எனக்கு அது தெரிஞ்சிச்சு ஜிஎஸ்டி அரியர் இருக்குன்ட்டு. ஏன்னா சார் அக்கௌண்ட்ல காசு எடுக்க முடியலன்னு போய் கேட்டதுக்கு இது மாதிரி ஜிஎஸ்டி அரியர்னால உங்க ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்ட்டாங்க. இல்லை சார், எனக்கு எதுவுமே கால் பண்ணல. ஒரு 8 months before கால் பண்ணாங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்ட்டேன் நான்.
சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
இல்லை சார், அப்படிலாம் எதுவுமே எனக்கு சொல்லலை.